அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி பதினைந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி, அனுஷ நட்சத்திரம் மாலை ஐந்தரை மணி அளவு வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். வைதுருதி நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப விசேஷமானது. சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சூரியன் வந்து பலமாக இல்லையோ அவர்கள் இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையை தவற விடாதீர்கள். இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து விடுப்பு நாளாக தான் இருக்கும் இல்லையா? படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் லீவாக இருக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு பெரும்பாலும் விடுப்பு நாளாக இருக்கும். அதனால் எல்லோரும் சேர்ந்து வீட்டில் இருக்கலாம், நல்ல நேரம் கிடைக்கும். அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. இதை வந்து காலை நேரத்தில் செய்யுங்க. மாலை நேரத்தில் இன்றைக்கு அஷ்டமி இருக்கிறதுனால நிறைய ஆலயங்களில், பெரும்பாலான ஆலயங்களில் பைரவ பெருமானுக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடக்கும். பைரவர் சிவனுடைய அம்சமாக இருக்கின்றார். அவருக்கு அபிஷேகங்கள் நடக்கும். அதில் போய் கலந்துக்கங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது சுய ஜாதகத்தில் சூரியன் பலமாக இல்லைன்னு சொன்னால் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை காலை நேர வழிபாடு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி சூரிய பலத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் சுய ஜாதகத்தில் அஷ்டமஸ்தானம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், பொதுவாக அந்த அஷ்டமஸ்தானம் சொல்லும்போது அதற்கு ரெண்டு கிரகங்கள் வந்து சம்பந்தப்படும். ஒன்று, காலபுருஷனின் அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் இருப்பார். இவரையும் நம்ம எடுத்துக்கணும் அஷ்டம பாவம் ஒருத்தருடைய ஆயுள் கணக்கு போடும்போது. ரெண்டாவது, ஆயுட்காரகனாக இருக்கக்கூடிய சனியை எடுத்துக்கணும். அப்போ சனி செவ்வாய் இவர்கள் வந்து சுய ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் அடைந்து இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க. சனி தசையில் செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில் சனி புக்தி அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கொஞ்சம் கடினமான ஒரு காலமாக இருக்கும். இதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த அஷ்டமி நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்தில் பைரவர் வழிபாடு செஞ்சால் அந்த தோஷம்லாம் போகும், அந்த கிரகங்கள்லாம் நமக்கு பலனை ஏற்படுத்தும். அப்புறம் பொதுவாக அந்த சூரியன் பலம் தருவார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனால் இன்றைய நாளில் காலை மாலை ரெண்டு வேளையும் முடிந்தவர்கள் ஆலய வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை நேர பைரவர் அபிஷேகத்தில் போய் கலந்துக்கலாம். காலையில் வீட்டில் விளக்கேற்று சாமி கும்பிடலாம், சூரிய நமஸ்காரம் செய்யலாம். அடுத்து இன்றைக்கான நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில் அங்காரகன், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இதை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. அப்படி எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சனி புதனுடைய சாரத்தை பெறுகின்றார். மாதந்தோறும் இந்த நிகழ்வு நடக்கும். எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வருவார் இருபத்தி ஏழு நாளுக்கு அப்புறம். வரும்போது முதல்ல என்ட்ராகும்போது விசாக நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் இருப்பார். அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம், அப்புறம் கேட்டை நட்சத்திரம், இப்படி தான் இருக்கும். அப்போ சனி புதனுடைய சாரம் இருக்கும். சாரம் கொடுத்தவர்களில் சனி பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இது ரொம்ப காலம் நீடிக்கும். புதன் வந்து இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கார். சூரியனோடும் கேதுவோடும் சேர்ந்திருக்கார். அதாவது சந்திரனுக்கு சாரம் கொடுத்த புதன். இதெல்லாம் எடுத்துக்கொண்டு தான் அந்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தீர்மானிக்கணும். எட்டில் சந்திரன் இருக்காரா, சந்திராஷ்டமமா, அப்போ இந்த நாளில் வந்து பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த நிகழ்வை எல்லாம் வைத்து பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருக்கும் அல்லது பிரச்சனை இருக்காதா, நல்லது நடக்குமா, அதெல்லாம் தீர்மானிக்கலாம். அப்போது சந்திரன் வந்து சனி புதன் சாரத்தில் இருக்க, சனி பன்னிரெண்டில் இருக்கார். அப்போ நல்ல செலவுகளை செய்யுங்க. விடுப்பு நாளாக ஞாயிற்றுக்கிழமையாக கோயிலுக்கு போகிறீங்களா, அப்போ அது ஒரு நல்ல செலவு. உங்களுடைய நேரத்தையும் கூட தான். உங்கள் டைம் வந்து கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. போகும்போதோ வரும்போதோ யாருக்கோ ஏதோ தர்மம் பண்ணுறீங்க. அதுபோல் புதன் சாரத்தில் இருக்காரா, அப்போ கற்றுக்கிறது படிக்கிறது, இதை வந்து நீங்கள் செய்யலாம். பெரும்பாலும் படிக்கிறதுன்னு சொன்னால் நமக்கு இப்போ நிறைய சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நிறைய ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லுவோம், கண்டதை படித்தவன் பண்டிதனாவான்னு சொல்லக்கூடியது. அதை தாண்டி நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கிறோமோ அதை பற்றியே தேடுறது, நம்ம என்ன வேலையில் இருக்கிறோமோ அந்த சம்பந்தமாகவே தேடுறது, பார்க்கறது, கற்றுக்கிறது. அப்படி செய்யும்போது டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல விஷயங்களை கற்றுப்போம். இதை செய்யறதுனால வேறு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போக மாட்டோம். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சந்திராஷ்டம நாளில் செய்யும்போது எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தியானம் செய்கிறது, வழிபாடு செய்கிறது, இதற்கு முக்கியத்துவம் தாருங்கள், நல்லது நடக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்று மாலை ஐந்தரை மணி அளவிற்கும் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால இன்றைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கேளிக்கை பொழுதுபோக்கு விஷயங்களை தவிர்த்துட்டா போதுமானது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்று மாலை ஐந்தரை மணியிலிருந்து சந்திராஷ்டம தாக்கத்தை பெறுகிறீர்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னாலும் பெரியவங்க கிட்ட பேசிட்டு, அவங்கக்கிட்ட சொல்லிட்டு, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு செய்யுங்க, நல்லது நடக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்படி சந்திரன் இருக்கும்போது சனி புதன் சாரத்தை பெறுகின்றார். ராசியாதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல சந்திரன் வீட்டில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த நாளில் பிறருக்காக நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க, கஷ்டப்பட போகிறீங்க, செலவு பண்ண போகிறீங்க. அந்த பிறர்னு சொல்லக்கூடியது பெரும்பாலும் வாழ்க்கை துணையாக இருக்கும். அப்போ ரிஷபராசியில் திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை வந்து கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் கூட்டு போயிட்டு வாங்க. அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால் வாங்கி கொடுங்க. உடல் உபாதை சரியில்லைன்னு சொன்னால் அதற்கான மருத்துவம் பாருங்கள். இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். அப்போ மனம் ஆகாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், உங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ அவங்களுக்கு ஏதாவது உதவ முடியும்னு சொன்னால் இதை இன்றைய நாளில் திட்டமிடலாம். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் யாரோ ஒருத்தர் வந்து உங்களை கொண்டாடுற மாதிரி, புகழற மாதிரி, வாழ்த்துற மாதிரி நடந்து கொள்ள முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நற்பலனை பெறப்போகிறீர்கள். ஒரு கடமையை செய்து முடித்த திருப்தி இந்த நாளில் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை நோக்கி உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். அந்த காரிய ஜெயமானது உங்களுக்கு உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கு. ராசியில் குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்தில் தனாதிபதி சந்திரன் ருணரோக சத்துருஸ்தானத்தில் நீச்சகதியில் இருந்து கொண்டிருக்கார். பணம் ரொம்ப முக்கியம் அப்படின்றத அந்த சம்பாதிக்கிற புதுசில் இருக்கக்கூடியவங்க வந்து தெரிந்து கொள்ளணும். நிறைய செலவு செய்யக்கூடியவர்கள் கடன் வாங்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் நீங்கள் குறைத்து கொள்ளணும். நல்லதற்காக செலவு பண்ணணும் அப்படின்றத நீங்கள் சிந்திக்கலாம். செலவு குறைக்கிறதுக்கு நிறைய வழிகளில் அந்த பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெல்லாம் செலவு பண்ணுறீங்களோ டைரெக்டாக பணமாக செலவு பண்ணுங்கள், அப்போது உங்கள் செலவு ஆட்டோமேட்டிக்காக குறையுன்றாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் கவனத்தில் கொள்ளலாம். பெரியவங்க கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒரு நல்ல இலக்கு உங்களுக்கு இருக்கிறது, அதை நோக்கி எப்படி பயணிப்பது, யாருடைய துணை நமக்கு தேவை என்பதையெல்லாம் சிந்திக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற போகிறீங்க. வளர்ச்சி முன்னேற்றம் பெறுவதற்கான வழிவகைகளை தெரிந்து கொள்ள முடியும். அதற்கான நபர்கள் இன்றைக்கு அறிமுகம் ஆவார்கள், நண்பர்களாக வருவார்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். கைவிட்டு போனதை மீட்க முடியும். ஒன்றை இழந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அதை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை சிந்திக்கலாம். கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி சந்திரன் அவர் வந்து நீச்சஸ்தானத்தில் இப்போ சஞ்சரிக்கிறார். ஆனால் ராசியில் சுக்கிரன் இருக்கார். அதனால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, உற்சாகமாக உங்களால் இருக்க முடியும். அந்த சுக்கிரன் சுகாதிபதி, உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கார். பொதுவாக எல்லாருக்குமே சுகபாகியங்களை தரக்கூடியவர் சுக்கிரன். அதனால் ராசியாதிபதி சந்திரன் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் கூட சுக்கிரன் உங்களுக்கு பலனை ஏற்படுத்துவார். இந்த நாளில் ஒன்று இல்லைன்னா இன்னொன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். கல்வியில் ஏதோ பிரச்சனை இருந்தால் சரியாயிடும், உடல் உபாதை இருந்தால் தேர்ந்துடும், வேலையில் ஒரு பிரச்சனை இருந்தால் சரியாயிடும். அப்படியாக குடும்பத்திலேயோ எதுலேயோ பிரச்சனை இருந்தால் அது சரியாகிடும், நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறலாம். இன்றைய நாளில் தயக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் நல்ல விஷயங்களை நோக்கி உங்களால் பயணிக்க முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பணவரவை எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பிறர் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் சிந்தித்து சரியென்று படும்போது செய்யறது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, சுகஸ்தானம் நான்காம் இடத்துல சந்திரன் நீச்சம் பெற்று இருக்கின்றார். அந்த நான்காம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கின்றார். அதனால் குடும்பத்தை விட்டு வெளியில் போய் தான் உற்சாகமாக சந்தோஷமாக உல்லாசமாக இருக்கணும், பொழுதை கழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. குடும்ப நபர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து நல்லா சமைச்சு பிடிச்ச மாதிரி சாப்பிட்லாம். கெஸ்ட்டு வீட்டுக்கு, உறவினர்களுக்கு வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள ரிசீவ் பண்ணி நல்லா சந்தோஷமாக அவங்களோட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எல்லாம் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம். அல்லது குடும்ப நபர்களோடு சேர்ந்து நீங்கள் வந்து பிடிச்ச பொழுதுபோக்கு ஸ்தலங்களுக்கு கூட போகலாம். அப்படியாக வெளி விஷயங்கள், வெளி நபர்களை இன்றைய நாளில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மக நட்சத்திர நண்பர்கள் மகத்தான நல்ல பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீங்க. ஒரு திருப்தியானது உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு வந்து இந்த நல்ல செலவு செஞ்சோம், நல்லா படித்தோம், ஃபேமிலியோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அப்படியான ஒரு திருப்தி கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களை அலங்காரம் பண்ணிக்கொள்வது, அழகுபடுத்திக் கொள்வது, அழகு சாதன பொருட்களை வாங்குவது இதெல்லாம் சாத்தியம். வீட்டை வந்து சுத்தப்படுத்துறது, அழகுபடுத்துறது இதெல்லாம் கூட உங்களால் செய்ய முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்கிறது, பிறர் படக்கூடிய கஷ்டங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வது, உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் ஏற்படுவது இதெல்லாம் பலனாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ராசியில் செவ்வாய், ராசியாதிபதி புதன் பன்னிரெண்டில் சூரியன் கேதுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் இளம் கன்று பயம் அறியாதுன்னுவாங்க. அப்படியாக நீங்கள் வந்து படித்து முடிச்சிருக்கிறீங்க, அப்போ தான் வேலைக்கு சேர்றீங்க, இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் எந்த அளவிற்கு போக முடியும் அப்படின்றத வந்து நீங்கள் தீர்மானிக்கலாம். நிறைய புது விஷயங்களை பற்றி ஆராயலாம். வெளிநாடு போய் படிச்சுட்டு வரணும், கற்றுக்கிட்டு வரணும், தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யலாம். இப்படியாக சாதிக்கிறதுக்கான ஆரம்பம் இப்போது இருக்கின்றது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறப் போகிறீர்கள்.
திருமண தடை இருந்த தடையானது விலகப் போகின்றது. நீங்கள் வந்து விருப்பம் கொண்டிருந்தீங்க, காதல் வயப்பட்டிருந்தீங்க, ஆனால் அதில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதிலிருந்து வெளிவருவதற்கு, விடுபடுவதற்கு உண்டான அம்சம் இப்போது துணையாக இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான பலனை பெற முடியும். கடன் வாங்கி நல்ல வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற நிலையை தாண்டி, நான் நல்லா சம்பாரித்து கையில் நிறைய பொருள் இருக்கும்போது இந்த வசதிகள்லாம் அனுபவிப்பேன், அது வரைக்கும் இருக்கிறத சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன்ற அந்த மனநலம் உங்களுக்கு மனநிலையானது உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்க முடியும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், பயமும் இல்லாமல் தெளிவாக உங்களால் இருக்க முடியும். சமயோசிதமாக நடந்து கொள்ள முடியும். பிறரை பார்த்த மாத்திரத்திலேயே புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு பொருள் பற்றி சிந்திப்பீங்க. பணம் வந்து நிறைய சம்பாதிக்கணும், கையில் பொருள் இருக்கணும், சேமி சேமிக்கணும், முதலீடு செய்யணும் அப்படின்ற எண்ணம்லாம் உங்களுக்கு ஏற்படும். முதல் காரணம் ராசியாதிபதி சுக்கிரன் ஜீவன பாவத்தில் இருக்கிறதுனால. ரெண்டாவது தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். மூன்றாவது லாபஸ்தானத்தில் மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் பணம் வந்தால் தானே அதை சேமிக்கிறதா, அதை முதலீடு பண்ணுறதா அப்படின்றத சிந்திக்க முடியும். பணம் வரும், அதை வந்து மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். தேவையில்லாத விரயங்கள், பண இழப்பு அதெல்லாம் ஏற்படாமல் வரக்கூடிய பணத்தை சேமிக்க முடியும். அதை இன்னமும் பெருகுவதற்கு என்ன வழி என்பதாக சிந்திக்க முடியும். பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் பூர்வீகம் பற்றி சிந்திக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை பற்றி சிந்தித்து நல்ல முடிவுகளை இந்த நாளில் எடுக்கலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு போய் குடியேறுவது, வேறொரு இடத்திற்கு வேலை மாறி போவது, பிஸ்னஸை வந்து விரிவாக்கம் செய்வது போன்ற விஷயங்களை சிந்திக்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியங்களை செய்யறது, கைவிட்டு போனதை மீட்கிறது, உடன் பிறந்தவர்களையும் சேர்த்து முன்னுக்கு கொண்டு வர்றது, இந்த பலன்லாம் சாதகமாக இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களே, பாக்யாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். பொதுவாக இந்த நிலை ஏற்படும் போது சந்திரன் வந்து நீச்சமாக இருப்பார். அப்படி நீச்சமாக இருக்கும்போது சந்திரன் வீட்டில் இப்போ சுக்கிரன் இருக்கார். அதனால் நீங்கள் வந்து இன்றைய நாளில் வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்பா வந்து ஒரு வேலை பண்ணிகிட்ருக்காருன்னா அந்த வேலையை பெறத்துக்கு ஏதாவது வழி இருக்கா? அப்பா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காருன்னு சொன்னால் அதிலே சேர்ந்துக்கலாமா? அதில் போய் இருந்து அதை இன்னும் டெவலப் பண்ணலாமா? இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது, முடிவெடுக்க முடியாத நிலை இருக்குது, சந்திரன் நீச்சமாக இருக்கார் இல்லையா? அப்படி இருக்கும்போது அப்பா கிட்ட உட்காந்து பேசுனீங்கன்னு சொன்னால் சரியான தெளிவு உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணுவோன்னா, வயசு குறைவாக இருக்கக்கூடியவர்கள், இளைஞர்கள்லாம் வந்து நண்பர்களிடத்துல தான் போய் பேசுவோம்.
அதை தாண்டி அதிகபட்சம் ஆசிரியர்களிடத்துல பேசுவோம். அதை தாண்டி உறவினர்களிடத்துல வந்து நம்ம கசின்ஸாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசுவோம். இதெல்லாம் செய்யலாம். ஆனால் இன்றைய நாள் வந்து தந்தையிடத்தில் கலந்து பேசும்போது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அல்லது எதிர்காலத்திற்கு, கல்வி, திருமணம் போன்ற விஷயங்களுக்கு நல்ல தெளிவு, தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை செய்து கொண்டு நாளை தொடங்குறது நல்லது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மாலை ஐந்தரை மணியிலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் தொடங்குகின்றது. மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். முடிஞ்சால் உங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். நல்ல பலன் உண்டாகும். தனுராசி அன்பர்களே, நல்ல செலவுகளை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. விரயபாவத்தில் சந்திரன் இருக்கார், அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கார். பெரிய செலவுகள்லாம் கூட இப்போ உங்களால் செய்ய முடியும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது செய்யக்கூடிய செலவை விரும்பி செய்வீங்க. வீட்டு உபயோகப் பொருள் வாங்குறது, வீட்டை அழகுபடுத்துறது, வாகனங்களை அழகுபடுத்துறது, வாகனங்களை சர்வீஸ் கொடுக்கறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். ஆபரணங்களை வந்து பழசெல்லாம் கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, இதையெல்லாம் செய்யலாம். பழைய சொத்துக்களை விற்று விட்டு புதிய சொத்துக்கள் வாங்குறது, இதை பற்றி சிந்திக்கலாம். பிஸ்னஸில் வந்து எக்யூப்மெண்ட்ஸ், தேவையான அந்த கருவிகள், இதையெல்லாம் மாற்றுவது, அப்டேட் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு செய்யலாம். பெரிய செலவுகள், பயனுள்ள செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற போகிறீங்க. நீங்கள் எதை செய்தாலும் அது நல்லபடியாக நடந்துடும். நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை கூட இன்றைய நாளில் பெற முடியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் நீங்கள் ரொம்ப நாளுக்கு முன்னாடி பிறருக்கு பணம் கொடுத்துருந்தா கூட திரும்ப வந்து கிடைக்கும். அல்லது வெளிநாட்டிலிருந்து பணம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்து சேரும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. பிறருக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும், அது செய்யவும் முடியும். மகர ராசி அன்பர்களே, இது லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. கலத்தராதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். திருமணம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. கலத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், தனித்து இருக்கார். சுபர் ராசியை பார்க்கிறார். அப்போது திருமணம் நடக்குமா நடக்காதான்ற நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் ஆகி வாழ்க்கை துணையோடு பிரச்சனை சேர்ந்து இருக்க முடியுமா, கண்டினியூ பண்ணுவோமா அப்படின்னு நிலை இருந்தால் மனம் விட்டு பேசினா பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். ஆக மொத்தம் திருமண சம்பந்தமான அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்காக உங்களுடைய நேரத்தையும் பொருளையும் அனுபவத்தையும் திறமையையும் செலவு செய்ய போகிறீங்க. அதனால் பரஸ்பரம் நன்மைகள் உண்டாக போகிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும். கனவு மெய்ப்படக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம்.
அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறலாம். செலவு செய்து பயன்பெறக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் உடல் உபாதை இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியும். ஆறாம் அதிபதி சந்திரன் பத்தாம் இடத்துல நீச்சகதியில் இருந்து கொண்டிருக்கார். சனி புதன் சாரம். அப்போ உடல் உபாதை இருக்கக்கூடியவர்களுக்கு வைத்தியம் கை கொடுக்கும், பயிற்சிகள்லாம் கை கொடுக்கும். அந்த நோயை பற்றி சிந்தித்து எதனால் ஏற்பட்டது, இதற்கு தீர்வு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு கட்டுப்பாடுகளெல்லாம் கடைபிடிக்க முடியும். பத்தியம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சில பேரால் வந்து கடைபிடிக்க முடியாது. இப்போது அது சாத்தியமாகும். அப்படியாக நல்ல ஆரோக்கியமான நிலைக்கு போகக்கூடிய ஒரு அம்சமானது இப்போது இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும். ஆனால் நல்ல போதனைகளை ஏற்றுக்கொள்ளணும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதிக்கப் போகிறீர்கள். சவாலான விஷயங்களை கூட இன்றைய நாளில் உங்களால் எதிர்கொள்ள முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் பணம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். பண வரவு குறைவாக இருக்கிறது, வரக்கூடிய பணம் போதவில்லை, அதை கொண்டு சேமிக்கவில்லை, எதிர்காலம் பற்றி பயமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைலாம் சரியாகிறதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பலனை எதிர்கொள்ள முடியும். புத்திரஸ்தானத்திற்கு அதிபதி அந்த ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடத்துல புத்திரபாவத்தில் பாக்யஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். அதனால் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். புத்திர பேர் தடை தாமதம்னு சொன்னால் அதற்கு தீர்வு தெரிய வரும். பிள்ளைகளுடைய கல்வி, உடல் உபாதை சம்பந்தமாக உங்களுக்கு ஏதோ கவலைன்னு சொன்னால் அதெல்லாம் சரி பண்ண முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். தடைப்பட்ட காரியம் தொடங்குவதற்கு உகந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். பொருளாதாரம் உங்களுக்கு நல்ல அபிவிருத்தி ஆகக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறப்போகிறீர்கள். குறிப்பாக கல்வி சம்பந்தமான அனுகூலங்களை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.